புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, ஆப்பிரிக்காவை இருண்ட கண்டம் என்று சொல்லுவார்கள். செல்வ வளமில்லாத கண்டம், கருப்பர்கள் வாழுகின்ற கண்டம் என்றெல்லாம் சொல்லி அதை ஒரு இருண்ட கண்டம் என்று சொல்லுவார்கள். உண்மையிலேயே அந்த ஆப்பிரிக்கா செல்வ வளம் கொளிக்கக்கூடிய ஒரு கண்டம்தான். அங்கு தங்கமாக இருந்தாலும் சரி, யுரேனியமாக இருந்தாலும் சரி, இப்படி இயற்கை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கனிமப் பொருட்கள் ஏராளம் ஏராளம் அங்கு இருக்கிறது. இந்த மேலைய நாடுகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அமெரிக்கா, France, பிரிட்டன் போன்ற நாடுகள் அந்த ஆப்பிரிக்க நாடுகளை கொள்ளையடித்து கொள்ளையடித்து அவைகளை அவர் அந்த நாடுகளை ஏழை நாடுகளாகவே வைத்திருக்கின்றன. இதுதான் பிரச்சனை. France ஆப்பிரிக்காவினுடைய பல நாடுகளை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தது. France தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த நாடுகளில் ஒன்றுதான் Burkinafaso. இந்த புர்கினோ பாசோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ibrahimtraore என்ற இராணுவ தளபதியினால் புரட்சி செய்யப்பட்டு அங்குள்ள பிரான்சுக்கு அடிவருடியாக இருந்த, பிரான்சின் அடிமையாக இருந்த அரசு விரட்டப்பட்டதோடு மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அங்கிருந்து France படைகளும் ஓட்டப்பட்டது. பிரான்சோடு இருந்த எல்லா ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்பட்டது. தன்னிச்சையாக புர்கினோ பாசோவினுடைய அந்த நடவடிக்கைகளை இனி புர்கினோ பாசா பாசோ அரசே முடிவு செய்யும் என்ற ஒரு தீர்மானத்தை, திடமான தீர்மானத்தை அந்த புரட்சி செய்து ஆட்சியை பிடித்த ibrahimtraore எடுத்தார். அவர் எடுத்த பிறகு இந்த மேலைய நாடுகளுடைய ஆதிக்கமெல்லாம் அந்த புர்கினோ பாசாவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு மண்ணின் மைந்தர்களே அந்த நாட்டினுடைய அரசை, அந்த நாடு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த நாட்டை கொண்டு வந்தார். இப்படி மேலைய நாடுகள், குறிப்பாக France, அந்த புர்கினோ பாசாவிலிருந்து விரட்டப்பட்டதுனால பிரான்சுக்கு ஏராளமான நஷ்டங்கள். இங்கே சுரண்டல் மூலமாக இங்கிருந்து தங்கத்தை கொண்டு எடுக்க முடியவில்லை, சுரண்டல் மூலமாக மலிவு விலையில் இங்கிருந்து யுரேனியத்தை ஏற்று ஏற்றுமதி செய்ய முடியவில்லை. இப்படி பல்வேறு நஷ்டங்களை அந்த நாடு சந்தித்திருப்பதனால இந்த புர்கினோ பாசாவினுடைய தற்போதைய அரசை வீழ்த்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முயன்று பார்க்கிறது France. இப்போ வெனிசுலாவில் நம்ம ட்ரம்ப் ஒரு திருவிளையாடல் விளையாடினார் இல்லையா, அந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே, அந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்க அதே நேரத்தில் France என்ன செய்ததுனாக்கா, அந்த இப்ராஹிம் தராரேவுடைய அரசை வீழ்த்துவதற்காக வேண்டி அங்கு ஒரு புரட்சியை செய்வதற்கு முயற்சித்தது. நம்ம அந்த வெனிசுலாவுடைய செய்திகளுடைய பரபரப்புல, வெனிசுலாவுடைய செய்திகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற பரபரப்புல இந்த செய்தி மக்களுடைய கவனத்தை பெறாமல் போய்விட்டது. அப்படி கவனம் பெறக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அந்த நேரத்தில் இந்த வெனிசுலாவுடைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது வெனிசுலா அதிபரை யாரு ட்ரம்ப் கர கடத்தி கொண்டு சென்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜனவரி ரெண்டு மூணு நினைக்கிறேன், அந்த நாள்லேயே ஒரு நள் நள்ளிரவில் ஒரு ஒரு மணி நள்ளிரவு ஒரு மணிக்கு அந்த நாட்டினுடைய அரசை, இந்த புர்கினோ பாசாவுடைய அரசை கவிழ்த்து கவிழ்ப்பதற்கும் யாரை இப்ராஹிம் தராராவை சிறைப்பிடிப்பதற்கும் France ஒரு சதி திட்டம் தீட்டி செயலில் இறங்கியது. புர்கினோ பாசாவுடைய நிலைமை தற்போ தற்போது எப்படி இருக்கிறதுனாக்கா, அந்த மண்ணின் மைந்தர்கள் இப்ராஹிம் தராராவை இராணுவ ஆட்சியாளராக இருந்தாலும் விரும்புகிறார்கள். இப்ராஹிம் taraore தன்னுடைய ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்று நேசிக்கிறார்கள். அந்த இப்ராஹிம் தராரேவுடைய ஆட்சிக்கு வெளியிலிருந்து மேலை நாடுகளிலிருந்து ஆபத்து அபாயம் இருப்பதையும் உணர்கிறார்கள். அப்படி இருப்பதனால அந்த இப்ராஹிம் தராரேனுடைய தங்குமிடம் இருக்கு இல்லையா, இந்த அரசு அவர் இங்கே தங்கி இருக்கிறாரோ அந்த இடத்தை அந்த நாட்டு மக்களே பாதுகாக்கிறார்கள். இரவு பகலாக பாதுகாக்குகிறார்கள். பகலில் இது இரவு நேரங்களில் கூட முறை வைத்து ஒரு ஒரு நாளைக்கு இந்த குரூப், ஒரு நாளைக்கு அந்த குரூப் என்று முறை வைத்து அந்த Burkinafaso அதிபர் இப்ராஹிம் தராரேனுடைய அந்த அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவை அந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள். இரவு முழுவ முழுவதும் ஒரு ஒரு குரூப் செய்து விழித்திருந்து முறை வைத்து பாதுகாக்குகிறது. அப்போ அந்த சனிக்கிழமை நள்ளிரவில் சில அசைவுகள் தெரிகிறது, சில ஏதோ அசாதாரண செயல்கள் நடக்கிறது. இதை பார்த்த உடனேயே அந்த மக்கள் வீதிக்கு வந்து இப்ராஹிம் தராரேவுக்கு ஆதரவாக நின்று அவருக்கு தோள் கொடுத்து அவருடைய ஆட்சியை கவிழ்க்க முனைந்தவர்களை விரட்டி அடித்தார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் அனைவர்களையும் அனைவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக புர்கினோ பாசாவுடைய அதிபராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் taraore புரட்சிகளையெல்லாம் மென்று விழுங்கும் புரட்சியாளராக இருக்கிறார். அந்த ஆப்பிரிக்காவை விடுவிக்க வந்த விடுதலை நாயகனாக அவர் புர்கினோ பாசாவை மட்டும் என்ன செய்யல, விடுவிக்கவில்லை. ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மேலைய நாடுகளின் சுரண்டல்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு, ஆப்பிரிக்க நாட்டை ஆப்பிரிக்க மக்களுடைய இஷ்டப்படி வாழ்வதற்கு, ஆப்பிரிக்க நாட்டில் கிடைக்க கிடைக்கக்கூடிய அந்த வளங்கள் ஆப்பிரிக்காவிற்கே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு உத்து ஒரு உறுதியான கொள்கையோடு தொடர்ந்து அவர் பணியாற்றி வருகிறார். இவரை வீழ்த்த நினைப்பவர்களெல்லாம் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரான்சோடு தன்னுடைய உறவுகளை எல்லாம் முடித்துக்கொண்டு சீனாவோடு ரஷ்யாவோடு தன்னுடைய உறவுகளை வளர்த்து கொண்டு விட்ட நிலையில இந்த அமெரிக்கா, France போன்றவைகள் அவர்களுக்கு அவருக்கு எதிராக இருக்கிறது. இவரை எப்போது வீழ்த்தலாம் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறது. அதற்கு பதிலடி தருவதற்காக அவருடைய நாட்டினுடைய மக்கள், குடிமக்கள் அவரை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றனர்.